ஃபேக் பண்ணுறவங்க இல்லாட்டி ஃப்ராட் பண்ணுறவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்து தான் வர்றாங்க. பேங்க்ல மாதிரியே மெசேஜ் வரும்.
ம்.
பேங்க்லேருந்து வந்த மெசேஜ் மாதிரி உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அதில் இருக்கும், அதில் ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ண சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
இன்னைக்கு வந்து லாஸ்ட் தேதி, இன்னைக்கு இதை நீங்கள் இந்த ஜீரோ ட்ரஸ்ட்னு சொல்லுவோம். ஜீரோ ட்ரஸ்ட் எப்படின்னா எந்தெந்த transaction லாம் ஏன்னா அலோவ் பண்ணணுமோ அதை மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம் நாங்கள், மற்றெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
ம்.
நீங்கள் இப்போ கம்ப்யூட்டிங் பவர்னு யோசித்தீங்கன்னா நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்ப்யூட்டிங் பவருக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஐபிஎம் கம்ப்யூட்டர்லாம் முன்னாடிலாம் ரொம்ப பவர்ஃபுல் அந்த மாதிரிலாம்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஃபின்டெக் இண்டஸ்ட்ரியில மிக முக்கியமான நிறுவனம் அப்படின்னா கேம்ஸ் சொல்லலாம். சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த நிறுவனம் 1988ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து 20 பேரோட ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனத்தோட இப்போ ஊழியர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 6000 பேருக்கு மேல வேலை செய்யறாங்க. இந்தியா முழுக்க 270 பிளஸ் சென்டர்ஸ் வந்து இவங்க வச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்துல Camspay பிரிவுல CEO and business ஹெட்டா இருக்கக்கூடிய Vasanth Jeyapaul சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. நிதி மோசடிகள் அதிகம் நடக்கிற இந்த காலகட்டத்துல ஃபின்டெக் இண்டஸ்ட்ரியில என்னென்ன டெவலப்மெண்ட் வந்திருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ் சார்ந்த நிறைய விஷயங்களை இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகேயன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. Happy to spend some time.
Super sir. Sir, first CAMS பத்தியும் அதோட ஆப்ரேஷன்ஸ் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி கேம்ஸ் வந்து இந்தியாவிலேயே மியூச்சுவல் ஃபண்ட் தொழில்நுட்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு அளிக்கிற ஒரு நிறுவனமாக இருக்குது. 38 வருஷமாக ஆப்ரேஷனில் இருக்கும். கேம்ஸில் பல வேரியஸ் பிஸ்னஸ் இருக்குது. CAMSPay one of the business இதுக்கு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டு தான் core of what we do. Mutual fund industry growth பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது இப்போ. பொதுவாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 or 4 years ரொம்ப க்ரோத் நல்லா இருக்குது.
கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ற.
கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு சேஃபான ஒரு வழி ஆல்சோ நம்ம சேவ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சேஃபான ஒரு பாதுகாப்பான ஒரு வழிமுறையாக இருக்கும் எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும்.
Super sir. So இதோட கேம்ஸோட ஆப்ரேஷன்ஸ்னா என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க?
கேம்ஸோட மையத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ சர்வீஸ்ன்னு சொல்லுவோம், ரெஜிஸ்ட்ரார் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்ட்.
ம்.
இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இது பெரிய பிஸ்னஸ் நாங்கள் ரன் பண்ணுறோம். அதை சுற்றி இன்வெஸ்டர்ஸ் ரிலேட்டட் லைஃப் சைக்கிள்னு சொல்லுவோம். இன்வெஸ்டர்ஸை ஆன்போர்ட் பண்ணுறது, பிளாட்ஃபார்ம் கொண்டு வர்றது, அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமோ அதுக்கு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது.
ம். ம்.
கேஒய்சி, இன்சூரன்ஸ் ரெபாசிட்ரின்னு இன்னொரு பிஸ்னஸ் இருக்குது. இது மாதிரி நல்லா இதை தொடர்ந்து மற்ற அட்ஜசன்சின்னு இருக்கிற பிஸ்னஸ்லாம் நாங்கள் பண்ணுறோம். இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பேமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் ஆன விஷயம். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட பணம் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த பேமெண்ட்ஸ் பண்ணுறதுலேயும் பார்த்தீங்கன்னா அது இன்னும் கூட கொஞ்சம் பாதுகாப்பாக வழிநடத்தணும். அதுக்காக ரொம்ப important. Mutual fund industry, insurance industry பேங்கிங் இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கேம்ஸ்பேலேருந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம்.
சார், இப்போ கேஒய்சின்னு நீங்க சொன்னீங்க சார். இப்போ அந்த கேஒய்சியில் பயனாளர்கள் பண்ணக்கூடிய தவறுகள்லாம் என்ன நீங்க சொல்லுவீங்க? எது எது ரொம்ப முக்கியமா அந்த கேஒய்சியில் கவனிக்கணும்?
கேவைசியில் பண்ணுறதுனால தவறு வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
கேவைசி வந்து ஒரு மேண்டேட்ரி, ஒரு முக்கியமான விஷயம். அதை வந்து ஃபுல்லாக பண்ணணும், முழுமையாக பண்ண வேண்டும். அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம்.
ம்.
பர்சனல் இன்ஃபர்மேஷன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், உங்களோட பேர், உங்களோட pan நம்பர், இதெல்லாம் சென்சிட்டிவ், ரொம்ப ஒரு பாதுகாத்துக்குள்ள வைக்க வேண்டிய விஷயம்.
ம். ம். கண்டிப்பா.
அதை வந்து நம்ம எப்படி கையாளுறோமோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ அந்த தரவுகள் ரொம்ப முக்கியமானதுன்னு நீங்களே சொல்றீங்க சார். இப்போ நிறைய வகையில அது திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க எங்கெங்கேயோ கொண்டு போய் போடக்கூடிய அந்த pan கார்டு, Aadhaar டீட்டெயில்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய திருடு போகுதுங்கிறத தகவல்களையும் நம்ம கேட்கிறோம். ஸோ அந்த தொழில்நுட்பம் வளர்ச்சி அதுல வந்து செக்யூரிட் பண்றது எப்படி இருக்கு சார்? இப்போ கேம்ஸ் அதை எப்படி ஃபாலோ பண்றீங்க?
தொழில்நுட்பம் வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா டெவலப் ஆயிருக்கு. நல்லா முழுமையாகவே எல்லாமே தொழில்நுட்பத்தெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அந்த யூசர்ஸ் பயன்படுத்துகிறவங்க இடத்துல தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வே ஸ்டேஷன், இந்த பப்ளிக்கில் எங்கெங்கே போகிறோமோ அங்கே வந்து PAN card number, PAN number, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் கொடுக்குறது வந்து ரொம்ப தவிர்க்கணும்.
ம்.
வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் கூட பிள்ளைங்க கூட இருக்கும்போது கூட இந்த நம்பர் கொடுக்குறது எல்லாத்தையுமே செக்யூராக கொடுக்கணும். இல்லாட்டி பேங்க்ல கொடுக்கும்போது கூட பேப்பரில் எழுதுறதுலாம் நம்ம தவிர்க்க வேண்டும்.
ஓகே. ம். ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆப் அப்ளிகேஷன் அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கிராஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லா நம்பரும் பிரிண்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அதனால் பொதுவாக வெளியே வந்து இந்த நம்பர் கொடுக்கறது, ஷேர் பண்ணுறது எல்லாத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்ல இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட். தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணும்போது எங்கள் டேட்டா பேஸ், எங்கள் ஐடி சர்வர், கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முழு நம்பரையும் சேவ் பண்ண மாட்டோம். அதனால அங்கே எங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட அந்த நம்பர்லாம் ஆக்சஸ்லாம் இருக்காது.
ம்.
ஆனால் நிறையா என்கிரிப்ஷன் சொல்லுவோம், டேட்டா என்கிரிப்ஷன் சொல்லி, இது மாதிரி என்கிரிப்ஷன் மெத்தட் யூஸ் பண்ணி தான் நாங்கள் எங்களோட இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருப்போம்.
ம். ஓகே.
நாங்கள் வேறு சிஸ்டத்துக்கு, பேங்க்குக்கு இல்லாட்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு இல்லாட்டி வேறு நிறுவனங்களுக்கு அதை ஷேர் பண்ணும்போது கூட அது அனுப்புகிற வழி பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்பர் போகாது.
ஓகே.
அக்கௌண்ட் நம்பரில் அஃபஸ்டிகேஷன் ஒரு வேர்டு இருக்குது, அதை வந்து மறைத்து சில நம்பர் மட்டும்தான் தெரிகிற மாதிரி தான் அதை அனுப்புவோம்.
ம்.
ஸ்டோர் பண்ணுறோம், அதே மாதிரி தான் பண்ணுவோம். அதனால நிறைய என்ஹான்ஸ்மெண்ட் வந்துருச்சு, இப்போ நிறைய முன்னேற்றம் வந்திருக்கு. அதனால டேட்டா வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்கும். இப்போ பேங்க்கில் வைக்கிற மாதிரி, பேங்க்கில் ஏதாவது டேட்டா இருந்தால் பாதுகாப்பாக இருக்க மாதிரி தான், அதோட நிறைய பாதுகாப்பு நாங்கள் வைக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் என்ன பணியை வந்து கேம்ப்ஸ் செஞ்சுட்டு வருது.
ம்.
அதனால எல்லா ரெகுலேஷன் இருக்குது.
ஓகே.
RBI, SEBI, PFRDA, IRDA இவங்க எல்லாமே எங்களோட ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க கவர்ன் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்களோட மேம்பாட்டில் தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே ஃபோர்ட்டிஃபை பண்ணுறோம்னு சொல்லுவோம். ரொம்ப ஏன்னா வெரி கடினமான முறையில் எல்லாத்தையுமே hardening, security hardening is term used. அதை வச்சுட்டு எல்லாத்துமே செக்யூராக தான் நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோம்.
Super sir. இப்போ நீங்கள் கேம்ஸில் என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறீங்க, எப்படி அந்த தரவுகளை பாதுகாக்கிறதுக்கான விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க.
ரைட்.
ஸோ இந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி போதுமானதாக இருக்கா, இல்லை நம்ம செக்யூரிட்டியை இன்னும் பலப்படுத்துறதுக்கு, இன்னும் மேம்படுத்துறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
ஆமாம், தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே முன்னேறிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
நீங்கள் இப்போ கம்ப்யூட்டிங் பவர்னு யோசித்தீங்கன்னா நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்ப்யூட்டிங் பவருக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ம்.
IBM கம்ப்யூட்டர்லாம் முன்னாடிலாம் ரொம்ப பவர்ஃபுல் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற அது மொபைல் ஃபோன் அதே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப much more powerful than the computer தான்.
ம். கண்டிப்பாக.
அந்த நிலையில நம்ம வந்து நடந்துட்டு இருக்கனால எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த தொழில்நுட்பம் முன்னேற்ற முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி, இந்த சைபர் செக்யூரிட்டின்னு சொல்றது ரொம்ப அட்வான்ஸ்டு ஏதாவது டெக்னாலஜி அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அது நல்லா முன்னேறிட்டு வருது. என்ன முக்கியமாக நோட் பண்ணோம்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களை மாதிரி நிறுவனங்கள் சைபர் செக்யூரிட்டி ப்ரொடெக்ஷன் எல்லாம் பண்ணுறோமோ, அந்த ஃபேக் பண்ணுறவங்க இல்லாட்டி ஃப்ராட் பண்ணுறவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்து தான் வர்றாங்க.
ஓகே.
அதை ஈடு கொடுக்குற மாதிரி நம்மளும் இது பண்ணணும். இது வந்து ஒரு தடவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு முடிக்க முடியாது.
ம்.
இது கண்டினியூ தொடர்ச்சியாகவே நம்ம வந்து எல்லாமே தொழில்நுட்பம் பார்த்துட்டே வரணும். பேச்சஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
எங்கே வேற இன்னொரு நிறுவனத்தில் நடந்த ஒரு குறையோ இல்லாட்டி கேப்போ அதெல்லாம் நம்ம எல்லாம் ஃபில் பண்ணணும். அதுவும் இமீடியட்டாக அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம அதுக்கெல்லாம் ஒரு இன்னும் முயற்சி எடுத்து அந்த மாதிரி இந்த கேப்லாம் ஃபில் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Super sir.
இது வந்து முதல்ல ரெகுலேட்டர்ஸ் இந்த செபி, RBI அவங்களும் கைட்லைன்ஸ்லாம் கொடுப்பாங்க.
ம்.
நம்மளுமே நிறைய இன்டர்னலி கம்பெனி நிறுவனத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பர்டிகுலர் டிவிஷன் எந்தெந்த அணுகுமுறையெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாகவே நாங்கள் பண்ணிட்டோம்.
சார், இப்போ சிம்பிள் உதாரணமாக ஒரு விஷயம் உதாரணத்தோட ஒரு கேள்வி கேட்குறேன் சார். என்னன்னா, இப்போ ஜெராக்ஸ் கடைக்கு போயிட்டு pan card xerox, Aadhaar card ஜெராக்ஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்துடுறது உண்டு. நிறைய பேர் கார்டையும் மறந்துட்டு வந்துருவாங்க. பட் இருந்தாலும் இப்போ ஜெராக்ஸ் இருக்கிறதுக்கு கார்டு கொடுக்கறது இல்லாமல் இப்போல்லாம் வந்து அவங்க மெயில் ஐடிக்கு சாஃப்ட் காப்பி அனுப்புறதெல்லாம் இருக்கு. ஸோ அப்படியெல்லாம் திருடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல சார் அந்த இடத்துல?
இது ஜெராக்ஸ் எடுக்கிறது ஒன் ஆஃப் the most ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப நடக்கக்கூடிய விஷயம்னு சொல்லுவேன் நான்.
ம்.
நம்ம வெறும் சாதாரணமாகவே போயிட்டு எல்லாமே ஜெராக்ஸ் கொடுப்போம், வேண்டியிருக்கும்.
ஆமாம்.
நம்ம காலேஜுக்கு அட்மிஷன் போகிறதுக்கு, பேங்க்குக்கு அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குலாம் Aadhaar card, PAN card, account number இதெல்லாம் எடுக்க வேண்டியது ஒரு ஒரு ரிக்குவயர்மெண்ட்.
ஆமாம்.
ஆனால் அங்கே தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டேட்டா திருடு போகிறது, ரைட்?
ஓகே.
அது வந்து அங்கே நடக்கிறது அங்கே தான். இப்படி எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு காப்பி எடுக்கிறப்பல 2 காப்பி எடுத்துருவாங்க.
ம்.
இல்லாட்டி அவங்களோட சிஸ்டம், அவங்களோட கம்ப்யூட்டர், அவங்க கணினி எல்லாத்துலேயும் அவங்க சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே.
அதை வந்து அந்த டேட்டா வந்து இந்த ஃப்ராட் குரூப்புக்கோ இதுக்கோ வந்து அதை வந்து விற்பனை செய்யப்படுகிறது, சேல் பண்ணுறது.
சேல் பண்றது. ஓகே.
அதுதான், அதை வந்து தவிர்க்கலாம். எப்படி தவிர்க்க முடியும்னா, நம்ம வந்து எங்கே செக்யூராக இருக்குமோ நம்ம அலுவலகத்தில் எடுக்கலாம், இல்லாட்டி நம்ம ஓன் இதை வச்சு எடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மொபைல் ஃபோன் எல்லாத்தையுமே இருக்குது.
ஓ. ஆமா.
மொபைல் ஃபோனை வச்சு நம்மளே எடுத்துக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம வந்து ஒரு xerox சென்டர் போகணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். ஸோ xerox கேட்குறவங்களுக்கு நான் டைரக்டா ஸ்கேன் காப்பியே அனுப்பிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு.
இப்போ வந்து புது டெக்னாலஜிலாம் இருக்குது இல்லையா?
ம்.
உங்கள் டிஜி லாக்கர்னு புது இது இருக்குது.
எஸ். ஆமா.
அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
எஸ்.
நீங்கள் கேஒய்சி பற்றி முன்னாடி கேட்டீங்க.
ஆமா.
அதில் வந்து ஒன் ஆஃப் the ஒரு ஈஸியான முறைன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா பேங்க்குக்கோ இல்லாட்டி மொத்த நிறுவனமோ ஏதாவது உங்களுக்கு கேட்டாங்கன்னா டிஜிலாக்கரோட லிங்க் மட்டும் அனுப்புனாலே போதும்.
ம். ம்.
அப்படி அனுப்புறதுனால உங்களோட டேட்டா வந்து எங்கேயுமே போகாது.
ம்.
இப்போ பர்சனலாக சொந்தமாக இது மாதிரி யாராவது கேட்க வேண்டியிருக்கு, நம்ம ஷேர் பண்ண வேண்டியிருக்குன்னா கூட அதை கூட டிஜிலாக்கர் மூலமாக பண்ணலாம். நீங்கள் உங்கள் மார்க் ஸ்டேட்மெண்ட், உங்களோட aadhaar, pan நம்பர், உங்களோட வாகனத்தோட இன்னும் முக்கியமான இன்னும் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் டிஜிலாக்கரில் போயிட்டு அதை வச்சு ஷேர் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் வந்து நிறைய இது எனேபிள் பண்ணியிருக்கு.
ஓகே. Super sir. Sir, இப்போ நம்ம வந்து தகவல் திருட்டு, நம்ம pan கார்டு, aadhaar டீட்டெயில்ஸோட தகவல் திருட்டை பற்றி பேசிட்டு இருந்தோம். அந்த தகவல்களை திருடி அவங்க நிதி மோசடியில் ஈடுபடுறது காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு சார். ஸோ இது வந்து சைபர் செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பின்மையின் காரணமான விஷயமா, இல்லை மக்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்ச்சி இல்லை அதனால தான் இது நடக்குதுன்னு சொல்றீங்களா? எப்படி சார் இதை பார்க்குறீங்க?
நான் ரெண்டுமே முக்கியம்னு சொல்லுவேன்.
ஓகே.
ஒன்று வந்து சைபர் செக்யூரிட்டியில் இருக்க கவர்னன்ஸ் கைட்லைன்ஸ், நீதிமுறைகள் இதெல்லாம் வந்து நிறையா பண்ண வேண்டியும் இருக்குது.
ஆ. ஆ. ஓகே.
இன்னொன்று முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பயன்படுத்துகிறவங்க யூசர்ஸ் அவங்க வந்து ரொம்ப வந்து உதாசீனமாக இருக்கிறது.
ம்.
அதை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தணும். எல்லாமே இண்டிவிஜுவல் லெவலில் கட்டுப்படுத்தணும்.
ம்.
இப்போ வந்து நிறைய ஃப்ராட் இருக்குது, OTP Based fraud.
ம். Yes sir.
அது எப்படின்னா, எஸ்எம்எஸ்ல ஒரு மெசேஜ் வரும், பேங்க்ல மாதிரியே மெசேஜ் வரும்.
ம்.
பேங்க்ல இருந்து வந்த மெசேஜ் மாதிரி உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அதில் இருக்கும், அதில் ஒரு லிங்க் இருக்கும்.
ம். ஆமா.
அந்த லிங்கை கிளிக் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து லாஸ்ட் தேதி, இன்னைக்கு இதை நீங்கள் இந்த செயலை பண்ணாட்டி உங்கள் அக்கௌண்ட் வந்து எல்லாம் இவ்வளோ இவ்வளோ ரூபா வந்து டெபிட் பண்ணிடுவோம், அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும்.
ம்.
நார்மல் பீப்புள், சாதாரண சாமானியர்கள் கூட சொல்லலாம், இல்லாட்டி படித்தவங்க கூட, லிட்ரேட்ஸ் ஆல்சோ, அவங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸியாக பார்த்துருவாங்க.
ம்.
ஏன்னா கிளிக் பண்ணால், லிங்க் கிளிக் பண்ணால் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அதில் வந்து அடிஷ்னலாக அதிகமாக இன்னும் டேட்டாலாம் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி அதை வச்சுட்டு மற்ற transaction லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. இது ஒரு வகையானது. ஓடிபி இது பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் வச்சுட்டு ஓடிபி ஈஸியாக ஜென்ரேட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் எல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இந்த ஃப்ராட் பண்ணுறவங்க அவங்க வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு, நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு ஒரு ஓடிபி சொல்லுங்கன்னு சொன்னால், ஈவன் நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆளுங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபியை சொல்லிடுவாங்க, தெரியாமல் சொல்லிடுவாங்க.
ம். Yes sir.
அது அந்த சொல்லிட்டாங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை வந்து அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிடுவாங்க.
ம்.
அவங்க கையில் உங்களோட எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே போயிடும். அதை வச்சுட்டு அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் எல்லாம் பண்ணலாம். மணியை வந்து வேற இன்னொருத்தருக்கோ அவங்களுக்கே அனுப்புறதோ எல்லாமே பண்ணி முடிக்கலாம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். முதல்ல ஓடிபி வந்து எங்களை மாதிரி கம்பெனியோ இல்லாட்டி பேங்க்கு, இன்சூரன்ஸ் கம்பெனி இவங்கெல்லாம் அனுப்புவாங்க. எப்போ அனுப்புவாங்கன்னா transaction பண்ணும்போது அனுப்புவாங்க.
ம்.
அதை வந்து நம்ம வேற யார்ட்டையும் பண்ண அலோவ் பண்ண சொல்லக்கூடாது. நம்மளே பண்ணிடணும் அந்த transaction. இது வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம வந்து பெட்ரோல் போட போகிறோம்.
ம்.
போட போது டிரைவர் இருப்பாங்க ஃபார் எக்ஸாம்பிள். அவங்க என்னென்னா டிரைவர்கிட்ட கார்டை கொடுத்து விடுவாங்க. டிரைவர் என்ன பண்ணுவார், அந்த கார்டை போய் அந்த பெட்ரோல் பங்க்ல கொடுப்பார். அந்த பெட்ரோல் பங்க்ல இந்த கார்டை வந்து ஸ்வைப் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கருவி இருக்கும், மிஷின் இருக்கும். அதை ஸ்வைப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா வந்து லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதை வந்து அவங்க எடுத்து வச்சுப்பாங்க. ஒரு காப்பி வந்து உங்க கார்டோட காப்பி மாதிரி எடுத்து வச்சுப்பாங்க.
ஓ!
அது எலக்ட்ரானிக்காகவே சேவ் பண்ணலாம். அதை எடுத்து வச்சுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பின், 4 டிஜிட் பின் இருக்கும்.
ஆமா.
அதை வந்து நீங்கள் டிரைவர்கிட்ட கொடுக்குறீங்க. டிரைவர் வந்து இப்படி போடுவார், 1 2 3 4ன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு.
சரி. ஆ.
அதை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, அவரை நம்பி வந்து கொடுப்பீங்க. அவர் 1 1 2 3 4 போடுவார். இதை வந்து இந்த டிரைவரும் அந்த பெட்ரோல் பம்ப்ல இருக்க ஆளும் கொலியூட்னு சொல்லுவோம், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஏற்கனவே இந்த கார்டு இன்ஃபர்மேஷன் வந்து அவங்கள்ட்ட இருக்கு.
ம். ம்.
அந்த மிஷின்லேயே ரீட் பண்ற மிஷின்ல அது வந்து டூப்ளிகேட் ஆகி இருக்கும்.
ஓகே.
இந்த பின்னு வந்து நீங்க சொல்லிட்டீங்க டிரைவர்கிட்ட.
ம்.
இப்போ டிரைவர் வந்து நேர்மையான ஆள் இல்லாட்டி அவர் வந்து அந்த பின்னை போய் சொல்லலாம்.
ஓகே.
அந்த பின் ஷேர் பண்ணாங்கன்னா எவ்வளவு டிரான்சாக்ஷனாலும் பண்ணலாம் அதுக்கப்புறம்.
ம். ஓ!
ஓகே, அதனால உங்களுக்கு நீங்களே டைரக்டா அது ஃபர்ஸ்ட் டைம் தேவை இருக்கும், அதுக்கப்புறம் தேவையில்லை.
அது கார்டு தேவையில்லையா சார்? ஓகே.
இல்லாட்டி கார்டு நம்பர் மட்டும் கூட இருந்தா கூட இன்டர்நெட் மூலமா நீங்க வந்து இந்த transaction பண்ணலாம்.
ம். ஓகே, ஓகே.
அதனால தான் இப்போ வந்து இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இதை எப்படி தவிர்க்கலாம் அதெல்லாம் பார்த்தா கம்பெனி மாதிரி நாங்கள் மாதிரி எங்கள் மாதிரி கம்பெனியில் என்ன பண்ணுறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து டேட்டா என்கிரிப்ஷன் சொல்லுவோம். முன்னாடியே சொன்னேன் நான்.
ம்.
அது வந்து டேட்டா வந்து நாங்கள் அனுப்புகிற டேட்டாலாம் கிளியராக அனுப்பக்கூடாது. அதாவது மாற்று முறையில் அந்த டேட்டாவை அனுப்பணும்.
ம்.
இது வந்து ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையில நடக்கிற விஷயம்.
ஓகே.
அதாவது எங்கள் மாதிரி பேமெண்ட் கம்பெனிக்கும் ஆர்பிஐக்கும் ஆர் என்பிசிஐ அந்த மாதிரி கம்பெனி இல்லை பேங்க்குக்கும் அனுப்பும்போது டேட்டா என்கிரிப்ஷன் பண்ணி அனுப்பணும்.
ம்.
ரெண்டாவது வந்து எல்லாருமே ஒரு லிமிட் செட் பண்ணலாம். சாதாரணமாக காமன் மேன் சாமானியர்கள் கூட இவ்வளோதான் transaction பண்ணணும், இவ்வளவு வேல்யூ தான் பண்ணணும், 1000 ரூபாய் தான் பண்ணணும், 10,000 ரூபாய் தான் பண்ண முடியும் அப்படின்னு லிமிட் செட் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த லிமிட் வந்து மாறும்போது அலர்ட் வரும், பேங்க்லேருந்து மெசேஜ் வரும்.
ஓகே.
எப்படி வரும்னா, நீங்கள் 10,000க்கு மேலே செலவு பண்ண முயற்சி பண்ணியிருக்கீங்க, அதனால இந்த transaction வந்து நடக்க முடியல, டிக்ளைன் ஆகுது, அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி லிமிட் செட் பண்ணி இது பண்ணலாம். அப்புறம் எங்களை மாதிரி பிளாட்ஃபார்ம் ரன் பண்ணுறவங்க, தொழில்நுட்ப பிளாட்ஃபார்ம் ரன் பண்ணுறவங்க இதெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா, transaction நடந்துட்டு இருக்கும்போதே நாங்கள் ஒரு ரொம்ப ஹை எண்ட் டெக்னாலஜி மாதிரி AIML அதெல்லாம் யூஸ் பண்ணி ஃப்ராடெல்லாம் டிடெக்ட் பண்ணோம்.
ம்.
இது ஃப்ராட் டிரான்சாக்ஷனா ஃப்ராட் transaction இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி. இது வந்து ஃபிசிக்கலாக பண்ணுற டிரான்சாக்ஷனுக்கு இருக்கும், ஆன்லைன் பண்ணுற டிரான்சாக்ஷனுக்கு இருக்கும். ஒரு ஆன்லைன் பண்ணுற transaction எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு நகை கடையில் போய் transaction பண்ணுறீங்கன்னா 11 மணிக்கு மேலே transaction நடத்தக்கூடாது.
Okay sir.
அது வந்து நைட் 4 o'clockல.
நைட் 11 o'clock மேல. ஓகே.
இப்போ வந்து இது வந்து ஒரு உதாரணம் தான் அது.
ம்.
நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சடன்லி 11 மணிக்கு மேலே ஒரு transaction நடந்துச்சுன்னா எங்கள் மாதிரி சிஸ்டம் இருக்கிறதுல எங்களுக்கு வந்து அலர்ட் வரும்.
ஓகே.
அப்போ வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் தவிர்த்துறோம்.
ம்.
இந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் பில்ட் பண்ணி.
அதாவது அந்த transaction நடக்காம நீங்க ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ரைட்.
ஆமாம் ஆமாம். அது மாதிரி எல்லாருமே இப்போ ஒரு நாங்கள் இப்போ ஒரு கடை வச்சிருக்காங்க, ஒரு மர்ச்சன்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாக்கணும், அவங்க அந்த மாதிரி பெராமீட்டர்ஸ்லாம் பண்ணாங்கன்னா நம்ம அதை வந்து மானிட்டர் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
அதை பார்த்து எல்லாத்தையும் தடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்புறம் ஜீரோ ட்ரஸ்ட்னு சொல்லுவோம். ஜீரோ ட்ரஸ்ட் எப்படின்னா, எந்தெந்த டிரான்சாக்ஷன்லாம் ஏன்னோ அலோவ் பண்ணணுமோ அதை மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம் நாங்கள், மற்றெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி என்வாயரன்மெண்ட் கிரியேட் பண்ணி பிளாட்ஃபார்ம்லேயே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறது தான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்.
Super sir.
யா,
சார், நீங்க திருட்டுகள் பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்ததால கேட்கிறேன்.
ரைட்.
இப்ப லிங்க் டச் பண்ணாலே வந்து காசு எடுத்துருவாங்க. gpay, PhonePe மாதிரியான அந்த ஸ்கேனிங் QR கோடை ஸ்கேன் பண்ணாலே பணம் திருடப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ரீசெண்ட் டேஸா நம்ம பார்க்க முடியுது சார். அப்படி எல்லாமே பண்ணிட முடியுமா?
அது நடக்குது, கண்டிப்பாக நடக்க தான் செய்யுது. இப்போ லிங்க் கிளிக் பண்ணி பண்றதுக்கு ரீசன் என்னன்னா, முதல்ல ரீசன் நான் சொல்றேன் ஏன் மக்கள் வந்து இதுல போய் விழுந்துடுறாங்க, இந்த வலையில விழுகிறது வந்து ஒன் ஆர் டூ ரீசன்ஸ்.
ஆ. ம்.
ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஆசை, ஆசைன்னு கூட சொல்லுவேன், பேராசைன்னு சொல்லுவேன். எப்படின்னா, ஒரு சமூக வலைத்தளத்துல வந்து ஒருத்தர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இது வந்து 2 மடங்காகும்,
ம். ம்.
6 மாசம் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண 2 மடங்கு ஆகும் அப்படின்னு சொன்னா, இது வந்து நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும்.
ம். ஓகே.
சிந்திச்சு பண்ண வேண்டிய வேலை. 2 மடங்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் அந்த மாதிரி லிங்கை கிளிக் பண்ணக்கூடாது.
ஓகே.
அந்த மாதிரி வந்தாலே அது வந்து
அங்க சொல்லப்பட்டிருக்கிற செய்தி தான் அவங்கள ஆசையை தூண்டுதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா. இது நிறைய இது பார்த்தீங்கன்னா, இது வந்து சோஷியல் மீடியா, சமூக வலைதளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், அப்புறம் எல்லாமே சோஷியல் மீடியானா எல்லா சோஷியல் மீடியாவும் இருக்கும்.
ரைட். ஆ. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். வர மெசேஜ்லாம் உண்மையான மெசேஜ் வர மாதிரி இருக்கும்.
ம்.
உங்கள் பேர் சொல்லி இருக்கும், கார்த்திகேயன் உங்கள் அக்கௌண்ட் இது, இன்னும் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. ஓகே.
அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதனால தான் பேங்க், இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களோட ஸ்கீம் இதெல்லாம் பற்றி விவரமாக எழுதி அனுப்புவாங்களே தவிர லிங்க் எடுத்து இம்மீடியட்டாக பே பண்ணணும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம். Correct sir.
அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால என்ன சொல்வேன்னா, இன்வெஸ்ட் பண்ணுறவங்க Investors அவங்க வந்து இதெல்லாம் ரொம்ப காஷியஸாக இருக்கணும்.
ம்.
ஒன்று வந்து கிரீட் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்புறது, என்னோட பிள்ளைக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ்லேயோ வாட்ஸ்அப்லேயோ உங்கள் ஓடிபி சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்லாம் அனுப்பக்கூடாது.
ஓகே. ஓகே.
இது வந்து ஒன்றும் ரீசன். இது என்னன்னா உங்கள் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், உங்கள் மெசேஜாக இருக்கட்டும், தொழில்நுட்பம் அதிகமாக இருக்கனால அதெல்லாம் மற்றவங்களுக்கு கூட அவங்களால ரீட் பண்ண முடியும்.
ஓகே. ஓகே.
அதுலேருந்து உங்களை இம்பார்ட்டன்ட் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க எடுத்திருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இப்போ இமெயில் அனுப்புனா கூட full account number, full password இதெல்லாம் அனுப்புறதை தவிர்க்கணும், கண்டிப்பாக தவிர்க்கணும்.
ம்.
எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் ரொம்ப செக்யூராக ரொம்ப பாதுகாப்பாக இருக்க பிளாட்ஃபார்மில் போய் மட்டும் பண்ணணும்.
ம்.
இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னன்னா, மற்ற பிளாட்ஃபார்ம் பண்ணுற நிறுவனம் கூட பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. சைபர் செக்யூரிட்டி அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க ஃபுல்லாக வந்து பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அதை வந்து பண்ணணும், ஃபோர்ட்டிஃபை பண்ணணும். இப்போ பேமெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா PCI DSSன்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது.
Okay sir.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ISO 27001 அப்படி ஒரு சர்டிஃபிகேஷன். இந்த மாதிரி ஒரு முக்கியமான இதெல்லாம் வந்து நிறுவனங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சர்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி நிறுவனங்களில் போய் நம்ம வந்து transaction லாம் பண்ணோம்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்.
Super sir, super sir. Sir, இப்போ பின் நம்பர் அதை பற்றிலாம் நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு கேள்வி உள்ளுக்குள்ளே வந்துச்சு. என்னன்னா, இப்போ இந்த பின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையோட பர்த்டே இல்லை வண்டி நம்பரு, நீங்கள் சொன்ன மாதிரி 1 2 3 4 வச்சிருப்பாங்க, இல்லை 4 சைபர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பாஸ்வேர்டு, இப்போ ஆன்லைன் transaction உக்கான பாஸ்வேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ அந்த பின் நம்பர் எப்படி இருக்கணும், இப்போ பாஸ்வேர்ட்லாம் எப்படி செட் பண்ணணும் ஒருத்தங்கிறத சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், இப்போ வந்து ATM கார்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் தான்.
ஆமாம்.
இந்த 4 டிஜிட்டோட ஒரு பின்னை வந்து யாராவது கண்டுபிடிக்கணும்னா ஒரு நொடிகள் போதும்.
ஆ. சரி.
நொடிகள் வச்சே இது பண்ணிடலாம். ஏன்னா தொழில்நுட்பம் வச்சே இதை வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ.
இதுக்கு மேலே நம்ம போய் நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தையோட பர்த்டே, உங்களோட பர்த்டே ஈஸியாக ரிமெம்பர் பண்ணுற மாதிரி நம்பர்லாம் வைக்கக்கூடாது.
ஓகே.
இப்போ சில நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வரைமுறையெல்லாம் நல்லா எழுதியிருப்பாங்க.
ம்.
இன்டர்நெட் ஃபார் எக்ஸாம்பிள், இன்டர்நெட்டில் போய் நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங் பண்ணீங்கன்னா அதில் எப்படி பாஸ்வேர்ட்லாம் இருக்கணும், அதுக்கு வந்து நேராக ஒரே ஒரே நம்பர் திரும்ப எழுதக்கூடாது, ஒரே நேம் வரக்கூடாது, நிறைய காம்பினேஷன் அதெல்லாம் வச்சு காம்ப்ளிகேட்டடாக பண்ணணும்.
ஓகே. ம். ம். ம்.
இப்படி சொன்னா கூட, நான் முன்னாடி சொன்ன மாதிரி டேட்டா என்கிரிப்ஷன் சொன்னா கூட, அதை டீக்ரிப்ட் பண்றது எப்படி, அந்த ஒரு பாஸ்வேர்டை வந்து திரும்ப வெளியே எடுக்கிறதுங்கிற முறையை பார்த்தீங்கன்னா, பவர்ஃபுல் கம்ப்யூட்டர்ஸ் அது வந்து ஈஸியாக வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிடும்.
ஆ. ஓகே.
அதை பீட் பண்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு நம்ம வந்து பாஸ்வேர்டு வந்து காம்ப்ளிகேட்டடாக வச்சுக்கலாம். இது ஒன் ஆஃப் this ways. அந்த முன்னாடி
அதாவது நீங்க numeric, special characters, small letters எல்லாத்தையும் நம்ம வந்து கம்பைன் பண்ணி வைக்கணும்னு சொல்றீங்க.
special character, ஸ்ட்ரிங் எல்லாமே பண்ணணும். அது கொஞ்சம் வந்து கஷ்டம்லாம் யோசிப்போம், நம்மளுக்கு மறந்து போயிடும் அந்த மாதிரி.
ஆ. ஆமா. Yes sir.
ஆனால் அதுதான் உங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கும்.
ஓகே.
அந்த ஃபியூ அடிஷ்னல் இந்த நொடிகள் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பணத்தை நம்ம தான் செக்யூர் பண்ணிக்கணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அந்த எஃபர்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் தான்.
அதாவது சில பேருக்கு அத மறந்து போயிருங்கிறதுனாலயே அந்த எளிமையா வச்சுக்கிறது. இல்ல கடினமா வச்சா கூட எங்கேயாவது நோட் பண்ணி வைக்கிற பழக்கம் அப்படிங்கிற பழக்கம்லாம் வச்சிருக்காங்க.
எழுதி வைக்கக்கூடாது, எழுதி வைக்கக்கூடாது. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்க வந்து கார்டு இருக்குன்னா, டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுலாம் இருக்குன்னா அதோட பின்னையும் சேர்த்தே வச்சிருவாங்க.
ஆ. Yes sir.
நீங்க ஒரு வேளை தவறுதலா அதை எங்கேயாவது விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்க கார்டும் இருக்கும், அந்த பின்னும் கூட இருக்கும்.
ஆ. ஆமா.
அதனால அந்த ஃப்ராட் பண்றவங்களுக்குலாம் அது ரொம்ப ஈஸியாயிரும்.
Yes sir.
அந்த கார்டு எடுத்து அவங்க பின் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க transaction பண்ணி முடிச்சிடுவாங்க. நீங்க அதை போய் கண்டுபிடிக்கவே முடியாது.
ம், ம், ம்.
எங்கேயோ வேற இடத்துல போய் கூட பண்ணலாம்.
ம்.
அந்த கார்டு எடுத்துட்டு போய் வேற டைம் ஜோன்ல பண்ணலாம், வேற நாட்டில் போய் பண்ணலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டே இருக்கு. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
Fine sir. Sir, CAMSPay அப்படின்னு கேள்விப்படும்போது இப்போ gpay, ஃபோன்பே மாதிரியான ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ அப்படியா சார்? CAMSPayனா என்ன?
CAMSPay வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். கூகுள் பே, ஃபோன்பே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் B2C அப்படின்னு சொல்லுவோம்.
சரி சார்.
B2Cனா ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு customer, user, business customer, அது வந்து B2C.
ஒரு customer, business to customer. Yes. ஆ.
அதில் தான் அவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. CAMSPay மாதிரி பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேக் அண்ட் ப்ராசஸிங்.
ம்.
ஒன்று வந்து டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம், நாங்கள் வந்து ரெக்கரிங் பேமெண்ட்ஸ் எனேபிள் பண்ணுவோம், பேங்க்கோட ஒர்க் பண்ணுறோம், இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம். அவங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு பாலிசி வாங்குற ஆள்கிட்ட, கஸ்டமர்கிட்ட எப்படி கலெக்ட் பண்ணுறது, அந்த இதெல்லாம் செக்யூராக கலெக்ட் பண்ணணும்.
ம்.
ரெக்கரிங் பேமெண்ட்ஸ்னா எஸ்ஐபி ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
ம்.
எஸ்ஐபினா systematic investment plan.
Yes sir.
இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனா மாதம் மாதம் நீங்கள் வந்து 1000 ரூபாய் போடணும். அது வந்து ஒரு எஸ்ஐபி வந்து செட் பண்ணணும்.
ஆமாம். ம்.
அதில் நாங்கள் வந்து அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்க்கு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம்.
Okay sir.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து B2B2C அப்படி தான் எங்களோட டெஃபினேஷன் இருக்கும்.
Okay. Okay.
நான் ஆனால் அப்ரோச் பண்ணுறது எப்படி அப்ரோச் பண்ணுவோம்னா, நாங்கள் வந்து ஒரு டைரக்டாக ஒரு கஸ்டமருக்கு, ஒரு இன்வெஸ்டருக்கு, இன்சூர் பாலிசி ஹோல்டருக்கு, ஆர் பாரோவருக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மனசில் வச்சுட்டு தான் நாங்கள் எங்களோட சொல்யூஷன், எங்களோட சர்வீஸ் எல்லாம் இது பண்ணுவோம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறது வந்து நாங்கள் வந்து என்டர்பிரைசஸோட பண்ணுறோம்.
Oh.
இதுதான் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எங்களுக்கும் ஜிபேக்கும். இன்சிடென்ட்லி பார்த்தீங்கன்னா gpay இல்லாட்டி ஃபோன்பே அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் கூட நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம்.
சார், இப்போ 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி எல்லாம் கிடையாது சார். நீங்க ஃபின்டெக் இண்டஸ்ட்ரியில ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல கேம்ஸ் வந்து ஒரு முக்கியமான பங்காற்றிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற அந்த ஃபின்டெக் இண்டஸ்ட்ரியில செக்யூரிட்டி அந்த டெவலப்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க பாக்குறீங்க? எப்படி மேம்பட்டு இருக்கு?
CAMSPay மாதிரி நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேம்ஸ் வந்து 38 வருஷம் இருந்திருக்கு.
ம்.
CAMSPay வந்து லாஸ்ட் 17 வருஷம் 18 வருஷம் இருந்திருக்கோம். ஃபின்டெக்ங்கிற டேர்ம் அந்த ஒரு யூசேஜே பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 10 வருஷம் தான் இருக்குது.
ஓகே.
இதுக்கு முன்னாடியே CAMSPay மாதிரி கம்பெனி வந்து வந்து ஃபின்டெக்கில் தான் இருந்தோம்.
எஸ்.
இந்த டெர்மினாலஜி தான் புது வழக்கமாக இருக்குது இப்போ சொல்கிறது. ஆனால் ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியான ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ம்.
நான் 25 வருஷம் கூட சொல்ல மாட்டேன், இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தொழில்நுட்பம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது.
ம். ஓகே.
எப்படி இருக்குன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு mutual fund investor mutual fund purchase பண்ணோன்னா ஒரு பேங்க்குக்கு போக வேண்டியிருக்கும், ஒரு செக்கு வைக்க வேண்டியிருக்கும், அந்த இன்வெஸ்டர் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும்.
ம். ம்.
இந்த டிஜிட்டல் பேமெண்ட்லாம் இருந்தது முன்னாடி இருந்தால் கூட இது எல்லாமே வந்து ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் தான் இருக்கும்.
ஓகே.
ஈவன் 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% வேலையெல்லாம் எல்லாம் பேப்பரை வச்சு தான் எழுதி எல்லாம் பண்ணணும். இப்போ வந்து எல்லாமே ரொம்ப டிஜிட்டலாக பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் வந்து பேப்பர்லாம் தவிர்த்துடலாம், பேப்பர்லாம் வந்து பண்ண வேண்டாம், செக்கில் சைன் பண்ண வேண்டாம், எல்லாமே இ சைன், உங்கள் Aadhaar platform, DigiLocker இதெல்லாம் யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆன்போர்டிங் சொல்லுவோம். முதல்ல இன்வெஸ்டர் வந்து சைன் பண்ணும்போதே முதல்ல அதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க கேஒய்சி பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூட எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் வச்சு பண்ணிடலாம். முந்தி வந்து செக் கொடுக்குற மாதிரி இருக்கும், பேங்க்ல போய் மேண்டேட் ஃபார்ம்னு ஒன்று சொல்லுவோம், ECS form, ACH ஃபார்ம்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் ஃபில் பண்ணணும், அதெல்லாம் எழுதி கொடுக்கணும்.
ம்.
இப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ வந்து கேம்ஸ்பேயோட அப்ளிகேஷனே வச்சு கூட இதெல்லாம் பண்ணிடலாம். இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி இருக்குன்னா இப்போ CAMSPay வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அது அவங்களோட அப்ளிகேஷனில் பொறுத்த வச்சு அதுலேருந்து எல்லாமே அந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவே ரன் ஆகிடும்.
ம். ம்.
இப்போ வந்து எல்லாமே 100% டிஜிட்டல் கூட இருக்குது. நிறைய ஆப்ஸ் பிளாட்ஃபார்ம்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100% எல்லாமே டிஜிட்டலாக பண்ணுற லெவலுக்கு எல்லாம் இது வந்து ஒரு பெரிய பெரிய டிஃப்ரென்ஸ். ஏன்னா டைம் எவ்வளோ டைம் ஆகும், பேப்பர் பேஸ்ட் ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் ஆகும். இன்னைக்கு பார்த்தா ஃபியூ மினிட்ஸில் இன்வெஸ்டர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஒரு SIP set பண்ணிடலாம், கண்டினியூஸாக அவங்க பேமெண்ட் இது பண்ணலாம், அவங்களோட பேமெண்ட் மெத்தடோட லிங்க் பண்ணிடலாம், எல்லாமே எலக்ட்ரானிக்காக பண்ணி முடிகிற ஒரு அந்த நிலைமைக்கு வந்திருக்கும்.
Yes sir.
அதனால ரொம்ப advanced level of digitization happening.
ம்.
India especially இது ரொம்ப வந்து முக்கியமான ஒரு பங்கு பண்ணதுல ஒரு வேர்ல்டுலேயே கம்பேர் பண்ண போனால் இந்தியா வந்து டிஜிட்டலி பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்ப முன்னேற்றம் நிறைய நடந்திருக்கு.
ம்.
பேமெண்ட்ஸ் இன்க்ளூடிங் வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னா UPI நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மெத்தட், பேமெண்ட் மெத்தட், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60% உலகத்தில் நடக்கிற ஃபாஸ்டர் பேமெண்ட் சொல்லுவாங்க.
ஆமா.
அது என்ன மீனிங் என்னன்னா இமீடியட்டாக நடக்கிற பேமெண்ட்.
ம்.
இந்தியா தான் லீடிங் பிளேயர் இன் that.
Super.
இந்தியாவில் மட்டும் இல்லை, இப்போ இந்தியா தாண்டி மற்ற நாடுகளுக்கும் இதை வந்து எடுத்துகிட்டு போகிற நிலைமை இருக்குது இந்தியா இருக்குது. அதனால டிஜிட்டல் வந்து நம்ம வந்து எம்ப்ரேஸ் பண்ண வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். அந்த மாதிரி ஒர்க் தான் CAMS and CAMSPay also doing.
ரொம்ப தெளிவான விளக்கம் sir. Thank you so much.
Thank you.